Hi friends, welcome to Kurinji Jewel. இன்றைக்கி நம்ம குறிஞ்சி ஜுவல்ஸில் மேட் கோல்டில் வரக்கூடிய ஜுவல் கலெக்ஷன் எல்லாமே பார்க்கலாங்க. இதோட குவாலிட்டி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இது வந்து ஃபுல் ப்ரைடல் செட்டு. உங்களுக்கு இந்த ப்ரைடல் செட்டு இந்த ப்ரைஸுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நல்ல ஒரு ப்ரைஸு. அதே சமயம் இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா வெள்ளியில் செஞ்சு அதுக்கு மேலே வந்து கோல்டு பாலிஷ் போட்டிருப்பாங்க பாருங்கள். நீங்கள் ஜிஆர்டிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜுவல் கலெக்ஷன் பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு டைப்பு இது. நீங்கள் இந்த ஜுவல் வந்து நீங்கள் ப்ரைடுக்கு வந்து ஒரு ரெண்ட்டுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா இது ஒரு ரெண்ட்டுக்கே உங்களுக்கு 2,500க்கு மேலே வாங்குவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒர்த்தான குவாலிட்டியான ஒரு ப்ரைடல் செட்டு. இது ஃபுல் செட்டும் நான் காமிக்கிறேன் வாங்க. ஏற்கனவே நம்ம போட்ட அந்த மேட் ஜுவல்லில் பார்த்திங்கன்னா ஒரு செட்டு போட்டிருந்தோம். அது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ இந்த மாதிரி வந்திருக்கு. உங்களுக்கு வேணுன்றவங்க பிக் பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த செட்டில் வரக்கூடிய ஒரு லாங் ஹாரம். இதோட பேக் சைடு வியூ பாருங்கள். இந்த ஜுவல்லோட குவாலிட்டி இந்த பேக் சைடு வியூ பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்குது. நம்ம ப்ரைடுக்கெலாம் எடுப்போம் இல்லைங்களா ரெண்ட்டுக்கு, அதே தான் இது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நல்ல லக்ஷ்மி அம்மன் உருவம் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு நல்லா ஏற்றி இறக்கி போடுற மாதிரி ரோப்பும் கொடுத்துருக்காங்க. இந்த ரோப்பில் பார்த்திங்கன்னா இந்த பீட்ஸ் வர்றது ரொம்ப அழகாக இருக்குது. கீழே இந்த மாதிரி ஹேங்கிங்கோட வந்துடுது. இப்போ இது வந்து லாங்கு. இப்போ அதிலே இது பார்த்திங்கன்னா இது வந்து இதுக்கு வரக்கூடிய ஒரு நெக்லஸ். ரொம்ப அழகான ஒரு நெக்லஸ்ஸு. இந்த மாதிரி கீழே ஹேங்கிங்கோடய வந்துடுது. இதில் உங்களுக்கு பீட்ஸ் ஒர்க் எதுவுமே இல்லைங்க. எல்லாமே கோல்டு பால் தான் வந்திருக்கு. பீட்ஸ் ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் இருக்குது. உங்களுக்கு அப்படி வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து இதோட ஷார்ட்டு. இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நல்ல டிஃப்ரெண்ட்டாக நியூ டிசைனில் வந்திருக்கக்கூடிய ஒரு இயரிங். இந்த செட்டுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு இயரிங் கலெக்ஷன் வந்துடுது. அதே மாதிரி இதுக்கான நெத்திச்சுட்டி. இந்த நெத்திச்சுட்டியே உங்களுக்கு ஒரு நீங்கள் ஷாப்பில் போய் வாங்க போகும்போது உங்களுக்கு ஒரு 500 இந்த ரேஞ்ச் வரும். இதோட பேக் சைடு நெத்திச்சுட்டி. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா ஒட்டியானம். இது வந்து உங்களுக்கு பெல்ட் டைப்பில் வராது, இந்த மாதிரி வளையம் டைப்பில் வந்திருக்கு. நல்லா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொக்கி கொடுத்துருக்காங்க. நீங்கள் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆரத்தில் வரக்கூடிய அதே டிசைன் தான் வந்திருக்கு. நல்ல ஒரு பெரிய பெண்டன் மாதிரி கொடுத்துட்டு இந்த மாதிரி லக்ஷ்மி அம்மன் உருவம் கொடுத்துருக்காங்க. இதில் இந்த பின்னாடி கொடுத்துருக்க கொக்கி வந்து உங்களோட இடுப்பு சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு செட்டு இருந்தால் போதுங்க, ப்ரைடுக்கு பிரைட்மேட்க்கு எல்லாருக்குமே யூஸ் ஆகும். நீங்கள் இதையே வந்து நார்மல் டேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் வேறு யூஸ் பண்ணணுன்னா சிம்பிளாக இந்த ஆரமும் இந்த ஜிம்கா மட்டும் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு டைம் வந்து நெக்லஸும் அதே மாதிரி ஒரு டைம் இந்த நெக்லஸும் இந்த ஜிம்கா மட்டும் போட்டு கூட நீங்கள் பேர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு ப்ரைடல் செட்டுங்க இது. மேட் ஃபினிஷில் அப்படியே நம்ம ரெண்ட்டுக்கு எடுப்போம் இல்லைங்களா, அதே குவாலிட்டி தான் இது. நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதோட ரேட் பாருங்கள், உங்களுக்கு ஷாக்கிங் ப்ரைஸில் தான் இருக்கும். 1750 மட்டும்தான். 1750 ப்ளஸ் ஷிப்பிங் வருங்க. வேணுன்றவங்க இந்த செட்டை புக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நம்ம ஏற்கனவே போட்ட அந்த செட்டு கேட்டிருந்தீங்க. அது வந்து ஒரு ஆரம் ஒரு நெக்லஸ் மட்டும்தான் வந்திருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரம், நெக்லஸ்ஸு, நெத்திச்சுட்டி, கம்பல், அதே மாதிரி இடுப்புக்கு போடக்கூடிய ஒட்டியானமும் வந்துடுது. 1750 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். ஒரு மாங்காய் ஹாரம் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு, ஆனால் வந்து மயில் டிசைனில் இருக்குங்க இது. இதுவும் உங்களுக்கு மல்டி ஸ்டோன் கெம்ப் அண்டு க்ரீன் ஸ்டோனில் வந்திருக்கு. ரொம்ப அழகான ஒரு லாங் ஹாரம் இது. நல்லா இது ஒன்று போட்டாலே போதும், உங்களுக்கு லுக் வைஸ் ரொம்ப அழகாக இருக்கும் இது. கீழே இந்த மாதிரி பால் டைப்போடு வந்துடுது. இதுக்கு வந்து கம்பலோடு வருதுங்க. இதோட ஜிம்கா மேட் கோல்டில் வரக்கூடிய ரொம்ப அழகான ஒரு ஜிம்கா. இதோட ஜிம்கா இது ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய பேர் இந்த மாதிரி டைப்பில் கேட்டிருந்தீங்க, இப்போ வந்திருக்கு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அப்படியே ரியல் மேட் கோல்டு மாதிரியே இருக்கும் பாருங்கள் உங்களுக்கு ஃபினிஷிங். சில பேருக்கு அந்த எல்லோ கோல்டு பிடிக்காது, அந்த மாதிரி உள்ளவங்களாம் இதை யூஸ் பண்ணலாம். இது உங்களுக்கு சாரியோடலாம் பேர் பண்ணும்போது, பட்டு சாரியோட பேர் பண்ணும்போது அவ்வளோ ஒரு லுக் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இந்த கெம்ப் அண்ட் க்ரீன் ஸ்டோன் வர்றது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். வேணுன்றவங்க இதை புக் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு பேக்கில் பார்த்தீங்கன்னா ரோப்போடு வந்துடும். இந்த மாதிரி ஜுவலுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரோப் இருக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படியே ரியல் கோல்டு லுக்லேயே இருக்குதுங்க இது. இதோட குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருக்குது. இதோட ரேட்டு 750 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. 750 plus shipping, 750 plus ஷிப்பிங்க்கு. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லக்ஷ்மி அம்மன் உருவம் கொடுத்துருக்காங்க. அம்மனோட உருவம் பார்த்தீங்கன்னா நல்ல எம்போஸ் ஆகி வந்திருக்கு. இது வந்து கெம்ப் அண்ட் க்ரீன் ஸ்டோனில் வந்திருக்கு. கீழே இந்த மாதிரி ஹேங்கிங்கோட டபுள் லைன் பால் டைப் செயினோட வந்திருக்கு. இதோட செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 24லேருந்து 26 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி பின்னாடி ரோப் இருக்கிறதுனால நல்லா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம். இறக்கி ஏற்றி போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க இது. இதுவும் மேட் கோல்டில் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு 3 பீஸ் தான் இருக்குது. வேணுன்றவங்க சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து சூப்பரான ஒரு இதோட ஜிம்கா பாருங்கள். இந்த ஜிம்கா வந்து இப்போ நல்லா நியூ டிசைன்லேயே வந்திருக்கு. இது ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே ரியல் கோல்டு லுக்லேயே இருக்குது பாருங்கள். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இப்போதைக்கு 3 பீஸ் தாங்க இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. 699, 699 ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப அழகான ஒரு செட்டு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இது நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, பெண்டன்ட்டும் இயரிங்கும் இருக்கிற மாதிரி இப்போ வந்திருக்கு. இது வந்து அப்படியே ரியல் மேட் கோல்டு ஃபினிஷ்லேயே இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இதில் இருக்கிறதும் வந்து ரியல் கெம்பு ஸ்டோனு. ரியல் கெம்பு ஸ்டோனில் நடுவில் லக்ஷ்மி அம்மன் உருவம் வந்து இந்த மாதிரி வந்திருக்கு. இது கீழே வந்து ஹேங்கிங் எதுவும் இல்லாமல் அதிலே இருக்குதுங்க. இப்போ இதோட இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹூக் கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் எந்த செயினோட வேணாலும் பேர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதை நீங்கள் பீட்ஸ் கூட இது போட்டு கோத்து போட்டுற மாதிரி போட்டிருக்கு. இந்த இடத்துல 2 ஹூக் வளையம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து நீங்கள் செயினில் சிங்கிள் ஹூக்காகவும் போட்டுக்கலாம், அல்லது டபுள் ஹூக் செயினாகவும் போட்டுக்கலாம். நீங்கள் இது நீங்கள் கோல்டு செயினோட கூட பேர் பண்ணலாங்க. அப்படியே ரியல் கோல்டு ஃபினிஷ்லேயே இருக்குது பாருங்கள். இது யாருமே வந்து கண்டுபிடிக்க முடியாது ஆர்டிஃபிஷியல்னால். அந்த மாதிரி ஒரு ரியல் கோல்டு ஃபினிஷ்லேயே இருக்குது. இது நல்ல ஒரு குவாலிட்டி, ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய பெண்டன்ட்ங்க. இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கெம்பு ஸ்டோன் வந்துட்டு இந்த இடத்துல க்ரீனும் ஒரு ஒயிட் ஸ்டோன் வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து நல்ல கெட்டியான டைப்பில் இருக்குது உங்களுக்கு, நல்ல வெயிட்டாகவே இருக்குது இதெல்லாமே. இது வந்து இதோட இயரிங் உங்களுக்கு புஷ்பேக் பட்டனில் தான் வந்திருக்கு திருஹானி. இது ஃபுல்லும் உங்களுக்கு அப்படியே கெம்பு ஸ்டோன்லேயே இருக்குது பாருங்கள். ஒரு பெண்டன்ட்டு, 2 இயரிங்.
இதை நீங்கள் கோல்டு செயினோட பேர் பண்ணி போடுறதுக்கும் நல்லாயிருக்கும். அல்லது பீட்ஸ் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அது கூட பேர் பண்ணி போட்டுக்கலாம். இந்த பால் டைப் செயினோடலாம் பேர் பண்ணி போடுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பாருங்கள், ஜஸ்ட்டு 499 மட்டும்தான். 499 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த பெண்டன்ட் அந்த இயரிங்கோட ப்ரைஸு 499. ரியல் கெம்பு ஸ்டோனுங்க. இது எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ஒயிட் கலர் பீட்ஸ்லாம் இருந்ததுன்னா அந்த முத்து மாலையோடலாம் இதை கோர்த்து போடுறதுக்கு அழகாக இருக்கும். இது இருந்தால் போதும், நீங்கள் எல்லா கலர் பீட்ஸோடையும் சாரிக்கு மேட்சாக நீங்கள் பேர் பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி வளையம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான இந்த செட்டு பிடிச்சிருக்கோங்க. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 499. உங்களுக்கு எங்கேயுமே இந்த ஒரு ப்ரைஸில் கிடைக்காது, மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அப்படியே ரியல் கோல்டு ஃபினிஷ்லேயே இருக்கக்கூடிய ஒரு சோக்கர் செட்டு தான் பார்க்குறீங்க. இதை நீங்கள் கிட்ஸுக்கும் வியர் பண்ணலாம், பெரியவங்களும் வியர் பண்ணலாங்க. அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பெண்டன்ட் வந்து பட்டி வந்து இந்த மாதிரி ஒரு 4 லைனில் வந்திருக்கு. இதுக்கு பேக்கில் உங்களுக்கு ரோப்பு கொடுத்துருக்காங்க. எப்பயுமே இந்த மாதிரி ஐட்டத்துக்கெலாம் பார்த்திங்கன்னா ரோப்பு தான் நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் நல்லா டைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி போடுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு லாங் ஹாரம் போட்டு இது போட்டாலே போதும், அவ்வளோ அழகாக இருக்கும். இதுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டட்டோட வந்துடுது. இது வந்து அம்மன் உருவம் வந்து இது எல்லா ஏஜ் குரூப்பும் போடுற மாதிரி ரொம்ப அழகான ஒரு ஸ்டட்டு. இதுக்கு வந்து புஷ்பேக் பட்டனோட கொடுத்துருக்காங்க. வேணுன்றவங்க இது புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு சோக்கர் செட்டு, ரியல் கோல்டு ஃபினிஷ்லேயே இருக்கக்கூடிய இந்த சோக்கர் செட்டோட ப்ரைஸ் பாருங்கள். உங்களுக்கு 280 மட்டும்தான். இதோட ப்ரைஸு 280 ப்ளஸ் ஷிப்பிங். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 280 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப அழகான ஒரு சோக்கர் செட்டு. இதோட பேக் சைடு வியூ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இதுக்கு கீழே வந்து இந்த மாதிரி பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக அழகாக இருக்குது இது. இதுக்கு இந்த மாதிரி பட்டி கொடுத்துட்டு பேக்கில் வந்து இதுக்கு செயினே கொடுத்துருக்காங்கங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி அழகான ஒரு இயரிங்கோட வந்துடுது. இது நீங்கள் கிட்ஸுக்கெலாம் பட்டுப்பாவாடை சட்டையோட பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். அவங்களுக்கு வந்து நல்ல குவாலிட்டியாக நீங்கள் போடும்போது அவங்களுக்கு ரேஷஸ் இந்த மாதிரி எதுவும் வராமலும் இருக்கும். இது எந்த ஒரு இச்சிங் இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. நல்ல குவாலிட்டியான செட்டு. ஆனால் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் வந்துடும். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 220 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. 220 ப்ளஸ் ஷிப்பிங். இதோட திருகாணி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புஷ்பேக் டைப்பில் வந்துடும். ரொம்ப அழகான ஒரு சோக்கர் செட்டு. நல்ல கழுத்தை ஒட்டி போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். 220 ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் இந்த செட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் வந்து உருவம் இல்லாமல் கேட்பீங்க. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் எந்த உருவமும் இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கெம்பு ஸ்டோனில் இந்த மாதிரி கீழே ஹேங்கிங்கோடு வந்திருக்கு பாருங்கள். நல்ல கழுத்தை ஒட்டி குழந்தைங்களுக்கு போடுறதுக்கு கூட இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி பட்டி வந்து பேக்கில் செயினோடு வந்துடுது. இது இதோட ஃபுல் வியூவு. இதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ஸ்டட் வந்திருக்கு. இது உங்களுக்கு ஜிம்கா லுக்லேயே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் இது வந்து ஒரு சின்ன சிம்பிளான ஒரு ஸ்டட்டு. இதுக்கு வந்து திருகாணி இந்த மாதிரி புஷ்பேக் டைப்பில் வந்திருக்கு. இதுதான் இதோட லுக் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கெம்பு ஸ்டோனில் வந்திருக்கு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 240 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. 240க்கெலாம் இது நல்ல ஒர்த்து பீஸுங்க. இது உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் உங்கள் கைக்கு வரும்போது தெரியும் இதோட குவாலிட்டி ஃபினிஷிங் எப்படி இருக்குதுன்னுட்டு. நல்ல ஒரு குவாலிட்டி, நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடியது. அப்படியே கோல்டு லுக்கில் இருக்குது பாருங்கள். இதோட பேக் சைடு வியூ வேணும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு full and full ruby and green ஸ்டோனில் வந்திருக்கு. கீழே இந்த மாதிரி ஹேங்கிங்கோடு இருக்குங்க. இதுக்கும் உங்களுக்கு பேக் சைட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பட்டி வந்து பேக்கில் வளையமே கொடுத்துருக்காங்க அட்ஜஸ்டபிளுக்கு. இதோட கம்பல் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு இந்த மாதிரி நியூ டிசைனில் வந்திருக்கு கம்பல். இது உங்களுக்கு புஷ்பேக் டைப்பில் தான் வந்திருக்கு. திருகாணி வந்து இந்த மாதிரி புஷ்பேக் டைப்பில் வந்திருக்கு. இதோட இந்த சோக்கரோட ரேட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 250 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம்.